RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 9 தமிழுக்கான ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஜியோ ஹாட்ஸ்டாரோட தென்னிந்திய தலைமை அதிகாரியா இருக்கிற கிருஷ்ணன்குட்டி அப்படிங்கிறவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டியில வரப்போற சீசன் வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம கடந்த சீசனை மாதிரியே VijaySethupathi தான் இந்த சீசனையும் தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. அதுல இருந்தே இந்த சீசன்ல போட்டியாளர்களா யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, வீடு எப்படி இருக்க போகுது, என்னென்ன புதுமைகளை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த கேள்விகளுக்கான விடையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. VijaySethupathi தான் தொகுத்து வழங்க போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்தளவுல வீடோட கான்செப்ட் வந்து ஒரு வீடு கான்செப்ட் தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு சீசன்லயுமே கான்செப்டை மாத்திரேன். அதாவது ஏழாவது சீசன்ல ரெண்டு வீடு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. எட்டாவது சீசன்ல பெண்கள் அணி ஆண்கள் அணி அப்படிங்கிற மாதிரி கான்செப்டை கொண்டு வந்தாங்க. இது ரெண்டுமே அட்ட பிளாப். அதனாலேயே இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரே வீடு தான்ப்பா, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஒன்னாதான் இருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம டாஸ்குகள் எல்லாமே வேற மாதிரி இருக்க போகுது. கிரியேட்டிவிட்டி டீமையே மாத்திட்டோம். அது மட்டும் இல்லங்க, இந்த சீசனோட டைரக்டரே மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss சீசன் ஸ்டார்ட் ஆன நேரத்துல நெல்சன் திலீப் குமார் தான் Bigg Boss டைரக்ட் பண்ணது. இந்த நெல்சன் திலீப் குமார் யாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஜெயிலர் படத்தோட டைரக்டர் தான். அவர் தான் முதல் சீசனை டைரக்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா வந்த சீசன் எல்லாமே ராஜ்குமார் பெரியசாமி அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணது. இவருமே சாதாரணமான ஆள்லாம் கிடையாதுங்க, அமரன் படத்தோட டைரக்டர் தான். அப்படி இருக்கிற சூழல்ல தான் இந்த சீசன்ல பல புதுமைகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சீசனோட டைரக்டர் மாத்திருக்காங்க. இந்த சீசனோட டைரக்டரா இருக்க போறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன், அர்ஜுன், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த சீசனை டைரக்ட் பண்றதா சொல்லப்படுது. இப்படி டைரக்டர் மாத்தினது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கிரியேட்டிவ் டீமையும் மாத்திருக்காங்க. இந்த வாட்டி டாஸ்க் எல்லாம் வெறித்தனமா இருக்க போகுது அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்த வண்ணம் இருக்குது. அது மட்டும் இல்லங்க, இந்த 20 நபர்கள் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் லிஸ்ட் ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த லிஸ்ட்ல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாம் பார்த்தா வேற லெவல்ல தரமான போட்டியாளர்களா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்பனாதான் கூட 4 பேருக்கு வீடியோ சஜஸ்ட் ஆகும். அதாவது இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முகேஷ் ரவி தாங்க. இவரை பொறுத்தளவுல பெருசா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் கம்மி தான். இவர் வந்து ஒரு மாடல், அது மட்டும் இல்லாம பாடி பில்டரும் கூட. 2023ஓட மிஸ்டர் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா இந்த சீசனோட கான்செப்ட் சீசன் 4 மாதிரி வில்லன் விசஸ் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி போகுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிந்தியா வினோலின். இவங்களுமே உங்கள பல பேருக்கும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இவங்களை பொறுத்தளவுல சாண்டி மாஸ்டரோட கொழுந்தியா அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே நிறைய ஸ்டேஜ் ஷோல டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாண்டி மாஸ்டர் கூட பல இடங்கள்ல சிந்தியா என்ன மாதிரியே ரொம்பவே ஜாலி டைப் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. சிந்தியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா டான்ஸுக்கு பஞ்சம் இருக்காது, செமையா காமெடி பண்ணுவாங்களா, என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் கதிர். இவரை பொறுத்தளவுல இவர் ஒரு சிறந்த என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல டான்ஸ் ஆடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம செம்பருத்தி சீரியலா இருக்கட்டும், இல்லனா விஜய் டிவில ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் 2வா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே ஒரு முக்கியமான ரோல் பண்ணிருக்காரு. இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அர்ச்சனா குமார். இவங்களுமே சீரியல் நடிகை அப்படின்னு சொல்லாங்க. ஈரமான ரோஜாவே அப்படிங்கிற சீரியல்ல ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களும் சீசன் 7ஓட டைட்டில் வின்னரான அர்ச்சனாவும் ஒரே சீரியல்ல ஒன்னா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சோசியல் மீடியால ரொம்பவே ஆக்டிவா இருக்கிற ஒரு பர்சன் தான். சோசியல் மீடியாலையும் காமெடியான கண்டென்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா செம என்டர்டைன்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் பார்வதி. இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. விஜய் பார்வதினாலே கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு சர்ச்சைகளை கிளப்புவாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க ஒரு அடுத்த மாயாவா வலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. கண்டிப்பா இவங்களால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வெடிக்கும். என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நேகா தாங்க. இவங்க வந்து பாக்கியலட்சுமி சீரியல்ல ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. அதே சீரியல்ல இவங்க ஒரு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இது சமூக வலைதளங்கள்ல மிக பிரபலமான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம போன சீசன்ல விஷாலுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்காக தங்கை அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருந்தாங்க. இந்த சீசன்ல போட்டியாளரா உள்ள போறதா சொல்லப்படுது. போன சீசன்ல விஷாலுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க. இந்த சீசன்ல இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஏழாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா புவியரசன். இவரை பொறுத்தளவுல ஜீ தமிழ்ல பல சீரியல் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில ஜோடியா கலந்துகிட்டாரு. கலக்குனாரு அப்படின்னு சொல்லலாம். டாஸ்க் எல்லாம் கொடுத்தா வேற லெவல்ல பண்ணுவாருங்க. செம டேலண்டான பர்சன் தான். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா கண்டிப்பா இவர் ஃபைனல் வர வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல எட்டாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விக்னேஷ். இவர் வந்து வளர்ந்து வர்ற ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். இவரை பொறுத்தளவுல குழந்தை நட்சத்திரமாவே காக்கா முட்டை அப்படிங்கிற படத்துல வேற லெவல்ல நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல வெளியான விஜய் சேதுபதியோட மகன் படமான பீனிக்ஸ் படத்துலயும் ஒரு கேரக்டர்லாம் பண்ணியிருந்தாரு. இவரும் இந்த சீசன்ல கன்ஃபார்மா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பவித்ரா லட்சுமி. இவங்களுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. குக் வித் கோமாளில புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சமீபத்துல என்னமோ உடம்பு முடியாம இருக்கிற மாதிரிலாம் ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது செம பேசு பொருளாச்சு. அது மட்டும் இல்லாம பல கான்ட்ரவர்சியும் கிரியேட் பண்ணிச்சு. விஜய் சேதுபதியோட பேர்லாம் அடிபட்டுச்சு. இவங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள வரதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பத்தாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் பாபு தான். இவரை பொறுத்தளவுல தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோவா பண்ணியிருந்தாரு. அதே சீரியல்ல ஹீரோயினா பண்ண பவித்ரா போன சீசன்ல வந்திருந்தாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல வினோத் பாபு களமிறங்க போறதா சொல்லப்படுது. வினோத் பாபுவை பொறுத்தளவுல மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லாங்க. செமையா காமெடி பண்ணுவாரு, மிமிக்ரி பண்ணுவாரு, டான்ஸ் பண்ணுவாரு, நம்மள செமையா என்டர்டெயின் பண்ணுவாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 11வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமிர்தா ஸ்ரீனிவாசன். இவங்களை பொறுத்தளவுல இவங்க வந்து ஒரு ஆக்டர், அது மட்டும் இல்லாம மாடலும் கூட. இவங்களோட கல்யாணமே மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சுசித்ராவை உங்க எல்லாருக்குமே தெரியும். சுசித்ராவோட எக்ஸ் கணவரான கார்த்திக் குமாரை தான் இவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்தளவுல VijaySethupathi கூட ஒரு படமாவது பண்ணிரணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மிகப்பெரிய கனவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கனவெல்லாம் இருக்கட்டும், Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து செமையா கேம் ஆடினா நல்லா இருக்கும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 12வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வின் குமார் தான். அஸ்வினை பொறுத்தளவுல குக் வித் கோமாளில புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அஸ்வின் குமார், சிவாங்கி இவங்களோட காம்போவுக்காகவே தனி ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. இவரும் படம்லாம் நடிச்சாரு. இருந்தாலும் இவரோட வாயால இவர் கிட்ட இப்ப இந்த நிலைமையில இருக்கிறாரு. படவாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதனால நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாதுப்பா, நானும் நல்லவன் தான் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காகவே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 13வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யோகலட்சுமி. இவங்களுமே ஒரு ஆக்டர் தான். டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படத்துல ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பல வெப் சீரிஸ் பண்ணிருக்காங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற ஹார்ட் பீட் அப்படிங்கிற வெப் சீரிஸ் வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல்லையும் ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. சூப்பரா நடிக்கிறாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா நடிக்காம உண்மையா நடந்துகிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். என்னதான் இருந்தாலும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 14வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாலசரவணன். இவரை பொறுத்தளவுல இவர் வந்து ஒரு காமெடியன். அது மட்டும் இல்லாம பல படங்கள்ல பல கேரக்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள நம்ம எல்லாரையுமே என்டர்டெயின் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 15வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யா துரைசாமி தாங்க. இவங்க ஒரு ஆக்டர், 2-3 படங்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளிலையும் வந்திருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இவங்களோட போட்டோவுக்காகவே ஏங்குற பல ரசிகர் பட்டாளம் இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 16வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உமர். உமரை பொறுத்தளவுல நடந்துகிட்டு இருக்கிற குக் வித் கோமாளி சீசன் 6ல ஒரு போட்டியாளராக கலந்துகிட்டு கலக்கிக்கிட்டு இருக்காரு. இவருக்குன்னே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. ரொம்பவே இன்னசென்டா இருக்கிறாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் வந்த பிறகு உண்மையாவே இன்னசென்ட் தானா இல்லனா அவரோட இன்னொரு முகம் இருக்குதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 17வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பூனம் பாஜ்வா தாங்க. இவங்களுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. Senior actor. அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் கிளாமரான போட்டோவை போட்டு இணையதளத்தை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 18வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சந்தோஷ் பிரதாப். இவரை பொறுத்தளவுல இவருமே பல படங்கள் நடிச்சிருக்காரு, பாடி பில்டரும் கூட. அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளி ஷோலையும் கலந்துகிட்டு கலக்கியிருக்காரு. இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னா டாஸ்க்குகள் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 19வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபானா தாங்க. இவங்களுமே சீரியல் ஆக்டர் தான். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான செம்பருத்தி அப்படிங்கிற சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. சூப்பரா நடிப்பாங்க.
அது மட்டும் இல்லாம இப்போ நடந்துகிட்டு இருக்கிற குக் வித் கோமாளி சீசன் 6லயும் ஒரு போட்டியாளராக கலந்துகிட்டு கலக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல கடைசியா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபரீனா ஆசாத். இவங்களை பொறுத்தளவுல பாரதி கண்ணம்மா சீரியல்ல வில்லியா நடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா Bigg Boss உக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதே சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ணவங்க 7வது 8வது சீசன்ல போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில இந்த சீசன்ல ஃபரீனா ஆசாத் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி இந்த 20 பேரும் தான் போட்டியாளர்களா Bigg Boss வீட்டுக்குள்ள களமிறங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து வந்திருக்குங்க. இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவுல உண்மையாவே தாறுமாறா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பல பேர் வந்து என்னப்பா எல்லாமே Vijay TV ப்ராடக்டா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்னங்க, அவங்க விஜய் டிவில ஒரு ஷோல கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே பல படங்கள்ல பல கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காங்க, பல டேலண்ட் அவங்களுக்குள்ள இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாமே Vijay TV பிரபலங்கள்ப்பா, என்னப்பா சீரியல்ல நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி சுருக்காம கண்டிப்பா இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா வேற லெவல்ல அனல் பறக்கிற மாதிரி ஷோ போகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல 24 போட்டியாளர்களுக்கு அதிகமான போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அதாவது போன சீசனை பொறுத்தளவுல 24 போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகலாம். சோசியல் மீடியா பிரபலங்கள் 2ல இருந்து 5 நபர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல யாரெல்லாம் போட்டியாளர்களை கலந்துக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த 20 பேர் கொண்ட ரூமர் லிஸ்ட்ல இருந்து யார் யார் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.